மத்திய அரசோ மாநில அரசுகளோ அனுப்பி வைக்கும் சட்ட மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்கள் 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசு 2 முறை நிறைவேற்றி அனுப்பிய சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளிக்காமல் அவற்றை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு அனுப்பி வைத்தார். இதை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் கடந்த செவ்வாய்க்கிழமை தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் 10 சட்டத்திருத்த மசோதாக்களுக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. அந்த தீர்ப்பின் விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் மாநில ஆளுநர்களால் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்படும் சட்ட மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் முடிவு எடுக்க வேண்டும் என காலக்கெடு நிர்ணயம் செய்துள்ளது. அரசியல் சாசன சட்டம் 201 படி ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்படும் சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கவோ நிராகரிக்கவோ குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் இந்த முடிவை எடுக்க எந்த கால வரம்பும் நிர்ணயிக்கப்படவில்லை. இருப்பினும் நியாயமான காலத்திற்குள் முடிவு எடுக்க வேண்டும் என சட்டம் சொல்கிறது. எனவே பொதுவான இந்த சட்ட பாதுகாப்பை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் செயல்படாமல் இருக்கக்கூடாது என கூறியுள்ள உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவரின் பணிகள் குறித்த அரசியல் சாசன சட்டம் 201 சட்ட ஆய்வுக்கு உட்பட்டது என தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவருக்கு தனிப்பட்ட வீட்டோ அதிகாரம் கிடையாது. ஒன்று சட்ட மசோதாவை ஏற்க வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும். காலவரையின்றி கிடப்பில் போடக்கூடாது. 3 மாதத்திற்குள் முடிவு எடுக்க வேண்டும். தவறினால் அதற்கான காரணத்தை சம்பந்தப்பட்ட மாநிலத்திற்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்த 10 மசோதாக்களுக்கும் தனது சிறப்பு அதிகாரத்தின் மூலமாக ஒப்புதல் அளித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த 10 மசோதாக்களும் சட்டமாகி இருப்பதாக தமிழக அரசு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் அமலுக்கு வந்துள்ள சட்டம் இது என்று புதிய வரலாறு படைக்கப்பட்டுள்ளது.